ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகன் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். நாம் யாகசாலை பூஜையில் கலந்து கொள்ளும்போது நாம் யாகசாலையில் என்னென்ன பொருட்களை வாங்கி கொடுக்கலாம், அதனால் நமக்கு கிடைக்கும் என்னென்ன பலன்கள், என்ன பயன்கள் என்று ஒவ்வொன்றாக நாங்கள் இப்போது பார்க்கலாம். அருகம்புல் வாங்கி கொடுப்பதன் மூலம் கல்வி அபிவிருத்தி ஆகும் என்று கூறுகிறார்கள். பசும்பால் வாங்கி கொடுப்பதன் மூலம் உடல் ஆரோக்கியம் பெருகும் என்று சொல்லப்படுகிறது. விரலி மஞ்சள் வாங்கி கொடுப்பதன் மூலம் திருமண பாக்கியம் கைகூடும் என்று சொல்லப்படுகின்றது. அவல் வாங்கி கொடுக்கும்போது குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று சொல்லப்படுகின்றது. நவதானியம் வாங்கி கொடுப்பதன் மூலம் வியாதிகள் நீங்கும் என்பது சொல்லப்படுகிறது. பசு நெய் வாங்கி கொடுக்கும்போது தன சேர்க்கை நமக்கு தாராளமாக சேரும் என்பது பசு நெய் மூலம் வாங்கி கொடுப்பதன் மூலம் சொல்லப்படுகிறது. சமுத்துக்கட்டுக்கள் வாங்கி கொடுக்கும்போது முன்னோர்கள் ஆசி கிட்டும் என்று சொல்லப்படுகிறது. பட்டு வஸ்திரம் வாங்கி கொடுப்பதன் மூலம் சுப காரியங்கள் அபிவிருத்தி கிட்டும் என்று சொல்லப்படுகிறது. கொப்பரை தேங்காய் வாங்கி கொடுப்பதன் மூலம் இடையூறுகள் எல்லாம் நீங்கி நமக்கு எல்லாமே சரியாக நடக்கும் என்று சொல்லப்படுகின்றது. வாசனை திரவியம் வாங்கி கொடுக்கும்போது துன்பங்கள் அகலும், கீர்த்திகள் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. சந்தன சிராயை வாங்கி கொடுக்கும்போது துன்பங்கள் எல்லாம் அகலும் என்றும் சொல்லப்படுகின்றது. பழ வகைகள் வாங்கி கொடுக்கும்போது எதிர்ப்புகள் நீங்கி நட்புகள் பெருகும் என்று சொல்லப்படுகின்றது. அன்னபாலிக்கும் போது ஆயுள் விருத்தி கிட்டும், ஆயுள் விருத்தி அபிவிருத்தியாகும் என்று சொல்லப்படுகின்றது. தெய்வத்துக்கு புஷ்பங்கள் வாங்கி கொடுக்கும்போது தெய்வ சக்தி அனுகூலம் கிட்டும் என்று சொல்லப்படுகின்றது. நாம் இருக்கும் விரதங்களும் அந்த விரதங்களில் ஏற்படும் பலன்களையும் பற்றி இப்பொழுது பார்க்கலாம். அமாவாசை விரதம் குடும்ப விருத்தியாகும் என்று குறிப்பிடுகிறது. பௌர்ணமி விரதம் செல்வம் பெருகும் என்று சொல்லப்படுகின்றது. கிருத்திகை சஷ்டி விரதங்கள் இருக்கும்போது கந்தக்கடவுளின் அப்பன் முருகனின் அருள் பெற்று அருள் குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. ஏகாதசி விரதம் இருக்கும்போது மன அமைதியும் மோட்சம் பேறுகளும் கிட்டும் என்று சொல்லப்படுகின்றது. சிவராத்திரி விரதம் இருக்கும்போது பாவங்கள் தொலையும் என்று சொல்லப்படுகின்றது. தசமி என்று விரதம் இருந்தால் வெற்றிகள் கிடைக்கும், தோல்விகள் தூர ஓடும் என்று சொல்லப்படுகின்றது. வரலட்சுமி விரதம் இருக்கும்போது மாங்கல்ய பலம் கூடும் என்று வரலட்சுமி விரதம் மிக முக்கியமான விரதமாக கலாச்சாரத்தில் வரலட்சுமி விரதம் மாங்கல்ய பலம் கூடும் என்று சொல்லப்படுகின்றது. பஞ்சமி விரதம் இருக்கும்போது திருமகள் பார்வை பெறலாம் என்று சொல்லப்படுகின்றது. திருவாதிரை விரதம் இருக்கும்போது சிவனருள் பெற்று சிவலோகபதியை அடையலாம் என்று பதிவு செய்யப்படுகின்றது. ஓம் முருகா சரணம். இதன் பிரகாரம் நாம் செய்யும்போது நாம் வாழ்க்கையில் சகல சம்பத்தும் பெற்று சகல செல்வங்களுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப்பெறும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் யாகசாலையின் போது கலந்து கொள்ளும்போது நம்மால் முடிந்த அளவுக்கு என்ன கைங்கரியம் செய்ய வேண்டுமோ, இந்த வஸ்திரங்கள், இந்த தானியங்கள், இந்த அருகம்புல், பால், விரலி மஞ்சள், அவல், நவதானியம், பசுனை, சமத்துக்கட்டுகள், பட்டு வஸ்திரம், கொப்பரை தேங்காய், வாசன திரவியம், சந்தன சிராய், பழ வகைகள், அன்னதானம், புஷ்பங்கள், நம்மளால் முடிந்த அளவுக்கு என்னவோ வாங்கி கொடுத்து யாகசாலை வேள்வியில் கலந்து கொள்ளலாம். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவிமுருகன். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள் எல்லோரும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.